சுரக்காய் பஜ்ஜி பண்ண போகிறோம். அதுக்கு மூணு குட்டி சுரக்காய் ரெண்டு பெருசுன்னு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, காரத்துக்கு தகுந்த பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். சுரக்காயை தோல் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். சுரக்காய் கட் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகா காரத்தை வந்தது ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி, சுரக்காயே தண்ணி விடும், ம் தண்ணி போதும். இதை விட்டு நம்ம சுரக்காய் வேகிறதுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். ரெண்டு விசில் விட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். குக்கர் நல்லா ரெண்டு விசில் வந்துருச்சு. காய் வெந்துக்குச்சு. இப்போ பாருங்கள், காய் வெந்துக்குச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி தாளிச்சு விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிக்கிச்சு. இப்போ நம்ம கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதில் கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன் ஒரு நாலஞ்சு. நம்ம காரத்துக்கு தகுந்தது போட்டுக்கலாம். நான் அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். மிளகா சேர்ந்துக்கிச்சு. வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அது செவந்து வரட்டும் கொஞ்சம் நேரம். ஒரு கண்ணாடி பதம் வந்துச்சுன்னா நம்ம அதில் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். போதும், இப்படி வணங்கினா போதும். ரொம்பலாம் செவக்கணுன்ட்டு கிடையாது. இப்போ போதும், வணங்கினது போதும். இதோட நம்ம தக்காளி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வணக்கிட்டு அப்புறமா சொரக்காயை அதோட போட்டு ஒரு கலர் கலரி நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். புளி போடணும், போடும்போது காட்டுறேன். இப்போ தக்காளி நல்லா வணங்கட்டும். அந்த வர சாரெல்லாம் சுண்டி வரணும். அப்போ தான் நம்ம அதோட சொரக்காயை சேர்க்கணும். சொரக்காயில் இருக்க தண்ணி வேணும்னு ஊற்றுனீங்கன்னா அது ஒரு மாதிரி சலசலன்னு ஆயிரும். அந்த தண்ணி வேஸ்ட்டு பண்ண வேணால், நம்ம குடிச்சிடலாம் கூட. அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். மீதி இருந்தால் தண்ணி இருந்தால் அதை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம்.
தக்காளி பாருங்க, பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணங்கிடுச்சு. நம்ம இப்போ இதை சோடு புளி போட்டுக்கலாம். புளி போட்டுட்டு சொரக்காய் வேக வச்சதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லை, சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றினா கூட போதும் சொரக்காய் வேகிறதுக்கு, அதுவே தண்ணி விடும். அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கிட்டு நம்ம ஆற விட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாம். டிஃபன் ஐட்டத்துக்கெல்லாம் எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது ரெண்டு நிமிஷம் வணங்கட்டும். வணங்குன்னு நம்ம ஆற விட்டு கடைஞ்சிட்டு பார்க்கலாம். மிக்சியில் வேணாலும் நம்ம பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். நம்மளோட இதுதான். கடைஞ்சிட்டு காட்டுறேங்க. பஜ்ஜி இறக்கி வச்சு நல்லா ஆறுனங்காட்டி நல்லா பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வந்து நல்லா இருக்குது பஜ்ஜி டேஸ்ட்டாக. இப்போ நம்ம வந்து இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.